அதனால்தான் இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அதாவது ஆட்சி எங்க கிட்ட விடுங்க, ஒரு மாதம், ஒரே ஒரு மாதம் தான். இல்ல ஒரு மாதம் காவல்துறை என்கிட்ட விடுங்க, ஒரு மாதம் தமிழ்நாட்டுல ஒரு பொட்டலம் கஞ்சா விற்காம நான் பார்த்துப்பேன். ஒரு பொட்டலம் அது என்னென்ன செய்யணுமோ செய்வோம். நம்ம பட்ஜெட் என்ன போட்டிருக்குன்னு தெரியுமா? எங்கேயாவது நம்ம பட்ஜெட்ல எங்கேயாவது யாராவது கஞ்சா வித்தாங்கன்னா நீங்க தெரிவிச்சீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கும். நம்ம பட்ஜெட்ல இருக்கு, இந்த பட்ஜெட்ல இருக்கு. அப்போ அவன் ஃப்ரெண்டே போட்டு கொடுத்துருவான். எதுக்கு 10,000 ரூபாய்க்கு? இப்படி போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற பட்ஜெட், அந்த கஞ்சா விற்கிற ஏரியாவில் இருக்கிற முதல்ல யாரை சஸ்பெண்ட் பண்ணுவான்? அங்க இருக்கிற ஏட்டு, அப்புறம் கான்ஸ்டபிள், அப்புறம் எஸ்ஐ, அப்புறம் இன்ஸ்பெக்டர், அதுக்கு மேல தேவைப்பட்ட டிஎஸ்பி, ஒரு 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணா போதும். அடிச்சு புடிச்சு எங்கேயுமே தமிழ்நாட்டில் கஞ்சா கிடைக்காது. காவல்துறைக்கு தெரியாம தமிழ்நாட்டில் ஒரு பொட்டலம் கஞ்சா விற்க முடியாது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இப்போ ஒருத்தன் கஞ்சா வாங்க போறானா அவனுக்கு தெரியுது எங்க போய் கஞ்சா வாங்கணும்னு, காவல்துறைக்கு தெரியாதா என்ன? சாதாரணமா தெரிஞ்சுட்ட போகுது. வாங்குறவனுக்கு தெரியுது, காவல்துறைக்கு தெரியாதா? அதனால இதெல்லாம் காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பேரை மாத்தி இப்ப கஞ்சா நாடா மாறி போயிடுச்சு. கஞ்சா நாடு, தமிழ்நாடு இல்லை. ஆனா இதெல்லாம் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இப்ப சமீபத்துல பார்த்தா 1000 கோடி ரூபாய் மதுவிலக்கு துறையில ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை வந்து இன்னைக்கு அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வெளியிட்டு இருக்காங்க. சும்மா வந்து காத்துல வந்த செய்தியெல்லாம் கிடையாது, ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் இடி என்னன்னு, நாங்க கிட்டத்தட்ட 3-4 நாட்கள் நாங்க ரேட் பண்ணோம், இந்தந்த நிறுவனங்கள் எல்லாம் ரேட் பண்ணோம், அதுல மேலோட்டமா பார்த்தா 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு மேலோட்டமா. மதுவிலக்குத்துறை அமைச்சர் அவரை வந்து பணி நீக்கம் செய்யணும், பதவி நீக்கம் செய்யணும், அவர் தானே பொறுப்பு. இல்ல 1000 கோடி ரூபாய் இதுல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த மது ஆலைகள் இருக்கிறாங்களே, 5 ஆலைகள் இருக்கு, அப்புறம் பாட்டிலிங் பிளான்ட் இருக்கு, டிரான்ஸ்போர்ட் இருக்குது, பார் இருக்கு, எல்லாத்துலயும் ஊழல் நடந்திருக்கு. கணக்கே கிடையாது, கணக்கே கிடையாது. இது இருக்கிறப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதுல ஊழல், அரிசியில ஊழல், எல்லாத்துலயும் ஊழல், லஞ்சம் கஞ்சம் எல்லாம் பண்ண திமுக என்ன பண்ணுவாங்க, என்ன பண்றாங்க இப்போ? அதை டைவர்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணாங்க, நாங்க ரூபா அந்த சிம்பிளை மாத்தி நாங்க ரூவை கொண்டு வந்துருவோம்.
இது ஒரு விவாதம், இது தொலைக்காட்சியில விவாதம், இது பரபரப்பு. இது இந்த செய்தி யார் அனுப்புறதுன்னா திமுக கூட இருக்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. இவங்க தான் அந்த ஊடகத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது. இவங்க வந்து பார்த்து நாங்க பார் போனா லோகோ, இந்த லோகோ, இது லோகோவுக்காக. அப்புறம் விவாதம் நடந்து அப்புறம் 4 பேர் டிவியில பார்ப்பீங்களா, 4 பேர் இருப்பாங்க. அதுல 4 பேர் 2 பேர் நடுநிலையாளரா. எனக்கு புரியல. பச்சையா அவங்க இந்த கட்சிக்கு ஆதரவு அந்த கட்சிக்கு ஆதரவு பச்சையா இருக்கிறானுங்க. அதுல என்ன நடுநிலையாளர் எனக்கு புரியல. அது சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, ஆதரவாளர்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. அதுல நடுநிலையாளர்னு அது அரசியல் விமர்சகரா. அவன் பாக்கெட்லயே கார்டு வச்சிருக்கிறான், கட்சி கார்டு வச்சிருக்கிறான்.